வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். பிக் பாஸ் சொல்ல வரும் செய்தி என்ன? பொதுவாகவே எனக்கு எந்த ஒரு பிக் பாஸ் வேணாலும் பாருங்கள், அதில் ரொம்ப அதிகமாக எதை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க பருவ ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நல்லா தெரிய வருது. பருவத்தில் ஏற்படக்கூடிய ஆசை, அது 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, எந்த வயசு எடுத்துக்கிட்டாலும் ஒரே ஆசை தான் எல்லாத்துக்குமே. இதான் சிக்மண்ட் ஃப்ராய்டுங்கிறவர் சைக்காலஜியில் சொல்லியிருக்காரு. எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான ஆசை தான். அது ஆணுக்கு பெண் மேலே ஆசை, பெண்ணுக்கு ஆண் மேலே ஆசை. இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் இந்த உலகம் இயங்குதுங்கிறது தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்லக்கூடிய தகவல். அதை அந்த கருத்தை வெளிப்படுறதுக்காக தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுதா. நம்ம எல்லா நிகழ்ச்சியும் பாருங்கள், தமிழ் பாருங்கள், தெலுங்கு பாருங்கள், ஹிந்தி பாருங்கள், எல்லா பிக் பாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஆசை தான் எல்லாருக்கும். ஒரே மாதிரி சாப்பாடு விருப்பம் இருக்குது. சாப்பாடை காட்டிலும் முக்கியமாக எனக்கு இந்த ஆசை இருக்குது, அந்த ஆசை இருக்குன்னு சொல்லி எல்லோரும் உட்காந்து பேசிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், பிக் பாஸ் நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த பருவ ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான், அதாவது பாலியல் ஆசை அப்படின்னு சொல்லலாம். இந்த பாலியல் ஆசையை தவிர வேறு எதையுமே வெளிப்படுத்துறதில்ல யாருமே. இதை வந்து வெளிக்கொண்டு வரதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறதா. அதுவும் 22 பேருக்கு. இது 22 பேருக்கு இல்லை, உலகம் ஃபுல்லாக இதே ஆசை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் தான் ஒரு எல்லாமே உருவாகுதுன்னு சொல்லலாம், குடும்பமே உருவாகுதுன்னு சொல்லலாம். ஆணுக்கு பெண் மேலே ஆசை, பெண்ணுக்கு ஆண் மேலே ஆசை. அது இயல்பாகவே தெரியும் உங்களுக்கு. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தைக்கு அப்பா மேலே தான் இயல்பாக ஆசை இருக்கும், அன்பு இருக்கும். ஒரு ஆண் குழந்தைக்கு பெண் அதாவது அம்மா மேலே தான் ஒரு பாசமும் ஆசையும் இருக்கும். இது இயல்பாகவே இருக்குது. இது சின்ன பருவத்துலேருந்து இறுதி காலம் வரைக்கும் இதுதான் ஒரு இயல்பான நடைமுறை. ஆனால் இது வந்து இல்லைன்னு சொல்லி எல்லாருமே ஒடுக்கி மடக்கி அதெல்லாம் வெளிக்கொண்டு வராமல் தன்னுடைய பணிகளை, அன்றாட பணிகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழல், அதாவது ஒரு இடத்துல அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டோம்னா இந்த ஆசை தான் வெளியில் வருங்கிறத நம்ம நல்லா பார்க்குறோம். இந்த ஒரு ஆசையை தவிர வேறு ஏதாவது வெளிப்படுத்துகிறாங்களான்னு பாருங்கள். எல்லோரும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, எனக்கு அந்த மாதிரி ஆசை இருக்குது, இந்த மாதிரி ஆசை இருக்குது. பருவ ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க, பாலியல் ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. நல்லா உட்காந்து நிகழ்ச்சியை பாருங்கள். ஆனால் என்னென்னா வேறு வேறு வார்த்தைகளை போட்டு பயன்படுத்துவாங்க. இதை வெளிப்படுத்துவதற்காக, அதாவது இது ஒரு platform, Bigg Boss exposes what அப்படின்னு கேட்டோம்னா, Bigg Boss exposes the reality of human being. That is, வேறு எதுவுமே இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது ஒரு எண்ணம் வந்து உட்குள்ளே உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணத்தை வெளிக்கொண்டு வந்து 22 பேருக்கு பண்ணால் போதுமே? இந்த உலகம் முழுவதும் இந்த ஆசை தானே, எல்லா ஜீவன்களுக்குமே இதே ஆசை தானே. அதுவும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மனித இயல்புகளை பொறுத்தளவில் வேறு என்ன டாஸ்க் கொடுக்க போகிறாங்க? மரம் ஏறுங்க, முடிச்ச அவருங்க, முடிச்ச போடுங்க, கட்டையை பிடிச்சி விடுங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதான் டாஸ்க்காக.
ஆக மொத்தத்தில் பிக் பாஸ் வெளிக்கொணர வருவது பாலியல் ஆசை அப்படின்னு சொல்லலாம். மற்ற வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்காக 23 பேரை அடைச்சி வச்சு சொல்ல முடியுமா? என்னத்தை சொல்கிறது? இதுதான் இப்படி ஒரு காலகட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு ஏதாவது புதுசாக இந்த பிக் பாஸில் தகவல் இருக்கான்னு பாருங்கள். அடைச்சி வச்சு ஆணையும் பெண்ணையும் சோறு போட்டால் அவங்க எந்த ஆசையை வெளிப்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா பாலியல் ஆசை தான் வெளிப்படுத்துவாங்க. அதுதான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது, நாமளும் பார்க்குறோம். இது திவாகர் இருக்கான்னு அவருக்கு ஒரு 45-50 வயசு இருக்குன்னு வச்சுப்போம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அவருக்கும் அதே ஆசை தான். அவர் லவ்வு லவ்வு லவ்வுங்கிறாரு. காரணம் என்ன? இந்த அடைச்சி வச்சு சோறு போட்டோம்னா அவங்களுக்கு சோறு கிடச்சிருச்சுனாலே அடுத்த பிரச்சனை என்னென்னா அந்த பாலியல் ஆசை தான். இது மனிதரோட இயல்பு. இதை தவிர அங்கே வேறு ஒன்றுமே இல்லை. அவ இந்த பாலியல் ஆசையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் வேணால் சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.